ஓம் நம சிவாய.
அப்பா பரமேஸ்வரா, நல்ல இடத்துல வேலைக்கு சேர்ந்துருக்கோம். நிறைய சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும். இதுக்கு நீதான்ப்பா துணையா இருக்கணும். நான் நல்லா வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்குறதுக்கு நீதான்ப்பா எனக்கு அருள் புரியணும். ஆ
உனக்கு ராஜகுமாரி தான் கிடைப்பா பாரு.
ஆ மன்னிச்சிடுங்க, என் மாமா நினைச்சு நான் வச்சுட்டேன். தெரியாம பண்ணிட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ
பைரவா, என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
தேவதை.
ம், அவளை கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறியா?
ம்
ம், கரெக்ட் பண்ணு கரெக்ட் பண்ணு, முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் பண்ணு.
ம்
பார்த்து ஜாக்கிரத. ஏன்னா எதா இருந்தாலும் நீ தான் அனுபவிக்கணும்.
ம் ம்
ம்,
ஐயோ இருக்கா?
என்னடாச்சு, பேண்ட்டுக்குள்ள பூரா முந்துருச்சா?
ஆ ஆ
அம்மாடா. ம்,
ஆமா கௌரி, எத்தனை பேருக்கு வயலின் கற்றுக் கொடுக்குறீங்க?
ஆ, இருபது ஏழை குழந்தைங்களுக்கு மட்டும்.
ஆ
அர்ச்சகரே, ஆ, கொஞ்சம் வேலை இருந்தது.
ஓ, நல்லா இருக்கியாமா? ஏன் லேட்டு? ஆர்த்தி எடுத்துக்கமா.
கடவுளே காப்பாத்துங்க.
சாமி, ஆ ஆம்புலன்ஸை பார்த்து எதுக்கு கும்பிடுறீங்க?
எல்லாம் அந்த ஆம்புலன்ஸ்ல யாரோ ஒருத்தங்க உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. கடவுளே அந்த உயிரை காப்பாத்துன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன்.
இங்க பாரு கௌரி, நான் உன்னை என் மனசார விரும்புகிறேன்.
ம், பிடிச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்?
நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒன்றா வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அர்த்தம்.
வாழணுமா? எங்க? ஆ?
எங்கயா? இந்த குடோன்லயா?
உனக்கு இங்க பிடிக்கலன்னா பரவாயில்ல, ஊருக்கு போயிடலாம். நீ எங்க ஊரை பார்த்தீன்னா சொர்க்கம் சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ம்,
சொர்க்கமா?
இல்லையா பின்ன?
ஊர்ல உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா?
சொந்த வீடு இருக்காவா? என் வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? என் தாத்தாவோட தாத்தா கட்டினது. எங்க வீட்டுல எட்டு தூண் இருக்கு, நாலு பக்கம் செவுரு இருக்கு, ஒரு சமையல் கட்டு இருக்கு, ஓடி ஆடி விளையாடுறதுக்கு இடம் இருக்கு, எல்லாம் எல்லாமே இருக்கு. சரியா?
ம், எல்லாம் இருக்கா?
ஏன் இப்ப பக்கத்துல வரா கும்முன்னு வர இருக்காளே?
டாய்லெட் இருக்கா?
டாய்லெட்டா?
டாய்லெட் தெரியாதா? டாய்லெட் டாய்லெட்
அடுத்து என்ன கர்மம் இது? வீட்ல ஏதாவது செய்வாங்க, அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம்.
அப்படின்னா சொம்பு சொம்பு எடுத்துட்டு போடுவானா?
ம், சொம்பலா வீடு. எங்க ஊர்ல குளம் குட்டை நிறையவே இருக்கு. என்ன புடவை தூக்கி சொருவுற?
பாவி, என்ன என்ன போய் என்ன குளத்துக்கு போக சொல்றியா?
ஆ? ஐயோ ஐயோ, ஏய் என்ன பண்ற?
பொண்ணு என்ன பண்ற பாரு, என்னைய குளத்துக்கு போக சொன்ன?
ஐயோ ஐயோ வேண்டாம், என்னை அடிச்சு கொல்றாளே.
ஏண்டா ஒரு டாய்லெட் கட்ட துப்பு இல்ல உனக்கு? நான் நான் கேக்குறேன் உனக்கு, என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
சொம்பு சொம்பு எடுத்துட்டு போகணுமாண்ணா? கொலகார பாவி.
அம்மா தப்பிச்ச.
இல்ல மூணாவது மூணாவது படிச்ச நீ எம்ஏ எம்ஏ படிச்ச என்ன லவ் பண்றியா?
ஐயோ வேண்டாம்.
கல்யாணம் பண்ணிக்கணுமா? உன்ன நான் என்ன பண்ற பாருடா, இங்க பாருடா, கலரை பாரு, கலர் மேட்ச் ஆகுதா பாருடா.
ஐயோ வேண்டாம், கையெடுத்து கும்பிட்றேன், என்னை மன்னிச்சு விட்டுடு, வேண்டாம். ஐயோ அப்பா, ஐயோ பாக்குறேன் பாக்குறேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க என்ன நீ? ஏதோ பாவம் அப்பாவி பையனா இருக்கானே அப்படின்னு நினைச்சு க்ளோஸ் ஆனா என்ன என்னைய love பண்றியா நீ?
ஆ ஆ வேண்டாம் வேண்டாம், ஐயோ வேண்டாம், நான் சொன்ன கேளு.
ஒண்ணு என்ன பண்ணணும் தெரியுமா?
ம்,
அப்படியே நான் கருத்து போட்டுடணும்.
நாக்கியா?
இன்னொரு தடவை என்கிட்ட வந்து லவ் பண்ற கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்ன நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இல்ல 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 வே இல்ல இல்ல சொல்ல மாட்டேன்.
மவனை ஜாக்கிரதை.
சரி சரி, இதோட என்னை விட்டுடு. இதுக்கப்புறம் நான் வாய் திறந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அப்பாடா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
போதுண்டா சாமி. ஐயோ
ஏதோ பாவம்னு பேசுனா என்ன என்னைய love பண்றியா நீ?
ஐயோ, உன் பக்கமே வர மாட்டேன்.
போடா, போய் உன் மூஞ்ச கண்ணாடியில பாரு. வந்துட்டான் பெருசா லவ் பண்ற கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
கௌரி, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? பேய் ஏதாவது பிடிச்சிடுச்சா என்ன?
இது வெறும் ட்ரெய்லர் தான்.
ஐயோ
இனிமேதான் மெயின் பிக்சரே பார்க்க போறீங்க. பைரவா,
மாமா,
இந்த பொண்ணுங்க பசங்களை வேணான்னு சொல்றதுக்கு இன்னும் என்னெல்லாம் காரணம் தேடுவாங்களோ தெரியல. இது வெறும் சாம்பிள் தான்.
ஆ
மறந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
மா ம் மா
டேய் வாடா இங்க வா, உக்கார் உக்கார். வந்தோமா, வேலை கொடுத்தாங்களா, சம்பளம் வாங்கணுமா,
ம் ம்
அவ்வளோதான். இந்த காதலுக்கு இதெல்லாம் வேணாண்டா.
ஐயோ, அவ அப்படிப்பட்ட பொண்ணுலாம் இல்லை, ரொம்ப நல்லவ மாமா. அன்னைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு மாமா, அதுல இருக்கிறவங்க உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டா. அப்படிப்பட்ட பொண்ணு மாமா, தங்கமான மனசு அவளுக்கு. அவ என்ன நல்லா பார்த்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எங்க அம்மா எப்பவுமே சொல்லும், எனக்கு ராஜகுமாரி தான் பொண்டாட்டியா வருவான்னு. அவ கண்டிப்பா எனக்கு கிடைப்பா.
நான் தான் நான் தான்
ம் ஆ மாமா, அந்த ராஜகுமாரி என்னோட கௌரி தான் மாமா.
டேய், உனக்கு ஒரு ராஜகுமாரி கிடைப்பாடா. ம்,
அவ எனக்கு தான், கண்டிப்பா அவ எனக்கு தான்.
சுத்தம்.
கையெடு மாமா.
அப்படியே ஒன்று விட்டனா வந்துட்டார்.
போடா லூசு.
ராஜகுமாரன் கட்டளையிட்டா, ராஜகுமாரி கட்டி அணைத்தா.
ம், அந்த பொண்ணு என்ன கிடுக்கு பொடி போட்டுச்சோ தெரியல, இவன் கிறுக்கு மாதிரி இப்படியே பேசிக்கிட்டு இருக்கான். ம், நெருப்பு பத்துனா புகை வரத்தானே செய்யும். நல்லா கொழுந்து விட்டு எரியட்டும் தக தக தகன்னு.
ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
அம்மாக்கு லெட்டர் எழுதணுமா?
ம், அம்மாக்கும் லெட்டர் எழுதணும். அதே சமயம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
சுட சுட காஃபி குடிங்க, அப்புறமா சொல்கிறேன். அது நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன். பாத்தீங்களா பாத்தீங்களா உங்களுக்கு விக்கல் நின்றுடுச்சு. யாருக்காவது விக்கல் வரும்போது அவங்க கிட்ட ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொன்னா விக்கல் உடனே நின்றுடுன்னு எங்க அம்மா என்கிட்ட எப்பவுமே சொல்லுவாங்க.
நீங்க இருக்கீங்களே.
அது உண்மைதான் கௌரி. நான் மற்றவங்க மாதிரி கிடையாது, நான் வேற மாதிரி. இப்போ உங்க விக்கலை நிறுத்தத்துக்காக மட்டும் நான் அப்படி சொல்லலை. பாம்பு கடிச்சா விஷம், காதலை மறைச்சு வச்சா விஷம். மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்க கூடாது, எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிடணும்னு எங்க அம்மா எப்பவுமே என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. டக்குன்னு நான் ஏதோ சொல்லிட்டேன். அதுக்காக நீ உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் இரு. ம், எங்க வச்சேன்? இந்தா வாங்கிக்கு கௌரி.
என்ன இது, கல்யாண பத்திரிக்கை மாதிரி இருக்கு? நாலு பக்கமும் மஞ்சள் பொட்டு வேற வச்சிருக்க.
இது காதல் பத்திரிக்கை, கல்யாண பத்திரிக்கை விட புனிதமானது.
என்ன இது, இதுல ஒண்ணுமே எழுதலையே.
எழுதிருக்கு கௌரி. உனக்கு என்ன உண்மையாவே பிடிச்சிருந்தா இந்த வெள்ளை பேப்பர்ல நான் எழுதியிருக்கிறது கண்டிப்பா உனக்கு தெரியும். நான் வரேன் கௌரி.
அப்பா, அவர் வந்துட்டாரு.
ம்,
இவர்தான் எங்க அப்பா.
ம். அப்பான்னு சொல்லி அறிமுகப்படுத்தியும் என்னடா இவன் ஒரு வணக்கம் கூட சொல்லலைன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க கோவிலுக்கு வெளியில இருந்திருந்தீங்கன்னா உங்க காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கியிருப்பேன். ஆனா நீங்க கோவிலுக்கு உள்ள இருக்கிறதுனால நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ண முடியாது. ஏன்னா கோவிலுக்குள்ள அந்த கடவுள் தான் பெரியவர். கோவிலுக்குள்ள கடவுளை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாதுன்னு எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்க அம்மா சொன்னதுக்காக மட்டும் இல்லை, பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்.
உங்க அப்பா அம்மாவை வர சொல்லுப்பா, நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கலாம்.
என்ன சார், என்னை பத்தி எதுவுமே விசாரிக்கல, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு சொல்றீங்க?
<laughs> நீ பேசின பேச்சிலேயே நீ எப்படிப்பட்டவன், உன் குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சுப்பா. இனிமே இவ என் பொண்ணு இல்லை, உங்க வீட்டு மருமக. நல்லா இருங்கப்பா. நல்ல சகுனம், கடவுளே காப்பாத்து.